எந்த அடிப்படையில் நீங்கள் வந்து கூட்டம் அதிகமாக இருக்குன்னு நீங்கள் சொல்லி இது பண்ணுறீங்க?
உண்மைதான். அதாவது விஜய் நடத்திய மாநாடும் இப்போ விவசாயிகள் மாநாடும் இது ரெண்டு பேருக்கு விவியில் ஆரம்பிக்குது பாருங்க.
ஆமாம் ஆமாம், எப்படியா?
விவசாயிகள் மாநாடு வந்து பேசும் பொருளாக இருந்தது. இப்போ அதிகமாக இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சவர்களும் பார்த்தீங்கன்னா அதிக விவசாயிகள் எந்த கட்சியில் இருக்கிறாங்கன்னு சொன்னால் பாட்டாளி மக்கள் தான் இருக்காங்க.
ம்
Anbumani ராமதாஸ் அவர்கள் எப்பவுமே ஐயாவினுடைய கருத்துக்களுக்கு மறுபேச்சு பேசாதவர்.
ம்
அது மாத்திரமல்ல, மருத்துவர் ஐயா அவர்களும் Anbumani ராமதாஸ் போன்ற ஒரு சிறந்த தலைவர், வழிகாட்டக்கூடிய தலைவர் வேறு யாரும் இல்லை.
ம்
தமிழ்நாட்டிலே ஒரு தகுதி படைத்த தமிழகத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவர் யாருன்னு சொல்ற Anbumani ராமதாஸ் தான் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பாட்டாளி மக்கள் கட்சி அதனுடைய தலைமையில் ஒரு கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் ஒரு கூட்டு அரசு அமையும்.
ம் ம் ஆ. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
பாட்டாளி மக்கள் கட்சியில் என்ன போயிட்டு இருக்கு? அது உங்களோட பார்வையில் என்ன சொல்லுவீங்க?
பர என்ன போயிட்டு இருக்கு? பரபரப்பாக போயிட்டு இருக்குதுன்னா மாநாடு நடந்துருக்கிட்டு இருக்கு, அப்புறம் வந்து பொதுக்குழு நடந்தது.
மாநாடு போயிட்டு மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு கருத்துக்கள் போட்டிங்களா லாஸ்ட் வீக்கில்?
ம்
விஜய் விட அதிகமாக மாடு வந்திருக்கு போட்டிருக்கீங்க.
ஆமாம், போட்டேன். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு விஜய் மாநாட்டை விட நாலு மடங்கு கூட்டம் கூடியதுன்னு போட்டேன். உண்மைதானே? ம்
என்னங்கய்யா சொல்றீங்க? அப்படி பார்த்தா மதுரையில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்துக்கு பிரேமலதா சொன்னாங்க, இப்போ நீங்களும் சொல்ல வரீங்க.
ம்
இதை நாங்கள் எதை உண்மையாக எடுத்துக்கிறது?
அதாவது யாரும் பே அவங்கவுங்க கருத்தை அவங்க சொல்கிறாங்க, என் கருத்தை நான் சொன்னேன். நான் உண்மையை பார்த்துருக்கேன், எல்லாத்தையும் பார்த்துருக்கேன். மூணு மூணு நிகழ்ச்சியும் பார்த்துட்ருக்கிறேன், நேரடி ஒளிபரப்பையும் பார்த்துட்ருக்கிறேன். நானே தொலைக்காட்சியிலிருந்து பத்து கேமராவை அனுப்பியும் பார்த்தேன்.
சரிங்க. ஆனால் உங்கள் மூத்த தலைவர் தலைவர் பொறுத்த வரைக்கும் நீங்கள் மூத்த அரசியல்வாதி, நீங்கள் சொல்றது நம்பகத்தன்மையாக இருக்கணும். சும்மா ஏனோ தானோ சொல்லாமல் இல்லாமல் நீங்கள் வந்து சொல்றீங்க, அங்கீகாரமாக பேசுகிறீங்க.
ம்
அதுக்காக நீங்கள் அப்படி சொல்லலாமா?
இல்லை, முப்பது வருஷமாக நாற்பத்தஞ்சு வருஷமாக அரசியல் இருக்கிறேன்.
ம்
நான் இது வரலும் சொன்னது தப்புன்னு சொல்லிட்டு யாரும் சொல்லலை.
நானும் அப்படி சொல்லலையா?
ஆ இப்போ நீங்கள் பேசுகிறீங்க வந்து. ம் ம்
இல்லைங்க ஐயா, நீங்கள் எந்த அடிப்படையில் நீங்கள் வந்து கூட்டம் அதிகமாக இருக்குன்னு நீங்கள் சொல்லி இது பண்ணுறீங்க?
உண்மைதான். அதாவது விஜய் நடத்திய மாநாடும் இப்போ விவசாயிகள் மாநாடும் இது ரெண்டு பேருக்கு விவியில் ஆரம்பிக்குது பாருங்க.
ஆமாம் ஆமாம், எப்படியா?
விவசாயிகள் மாநாடு வந்து பேசும் பொருளாக இருந்தது.
ம்
ஏன்னா திடீர்னு பெரிய அறிவிப்புக்கு அதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் திடீர்னு ஒரு மாநாட்டை கூட்டினாங்க. அதாவது எந்த நேரத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் மாநாடு நடத்தக்கூடிய சக்தி எங்களுக்கு இருக்குதுன்றத பாட்டாளி மக்கள் கட்சி நிரூபிச்சது.
ம்
அது மட்டுமல்ல, அடுத்த மாநாடு எங்களது சித்திரை பெருவிழாவில் மாநாடு நடத்த போறோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ
நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவர்கள் வந்து மாமல்லபுரத்திலே சித்திரை பெருவிழா மாநாடு நடத்த போவதாக அறிவித்திருக்கிறார்கள்.
ஆ
விவசாயிகள் மாநாடு இவ்வளவு பெருசா களை கட்டுச்சுன்னு சொன்னா இதை விட பன்மடங்கு களை கட்டக்கூடிய அளவிற்கு நிச்சயமா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த வன்னியர் சங்கத்தினுடைய மாநாடு, அந்த சித்திரை பெருவிழா மாநாடு பெருந்திரளாய் அவர்கள் கூட்டி காட்டுவார்கள்.
ம்
அதன் மூலமாக இவர்கள் புதிய சாதனையை படைப்பார்கள் என்றே நான் கருதுகிறேன்.
இப்போ விஜய் பார்க்கறது மாடு அது வேற, தப்பாக எடுத்துக்காதீங்க. அந்த மாடை பற்றி நீங்கள் ஐயா பார்க்க கூட்டம் வருது அது வேற, விஜய் பார்க்கறது ஒரு கவர்ச்சியான கூட்டம், அதுக்காக சொல்லி தப்பாக எடுத்துக்காதீங்க. எந்த நோக்கத்தை அந்த மாடு நடத்த போறீங்க?
விவசாயிகள் பிரச்சனையை பற்றி பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பத்திலே இருந்து பேசி வருகிறது.
ம்.
விவசாயிகளுக்காக போராடி வருகிறது.
ம்.
விவசாயிகளுக்காக தனி நிதி நிலை அறிக்கை, பட்ஜெட்டு, அந்த நிதிநிலை அறிக்கையை போட்டுட்டு வருது.
ஓ! அடேங்கப்பா! ஆஹ.
அதே மாதிரி பொது நிதிநிலை அறிக்கை போடுறாங்களோ இல்லையோ, அடிக்கடி விவசாயிகளுக்கு தனி பட்ஜெட்டை போடணும், மத்திய மாநில அரசுகள் போடணும் அப்படின்னு அதை வந்து ஆரம்பத்தில் இருந்து சொல்லி வருகிற கட்சிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்று.
ம். ம்.
அதே மாதிரி வந்து நெல்லாக இருந்தாலும் கரும்பாக இருந்தாலும் குவிண்டாலுக்கு அதிகமாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவர்கள் பக்கம் நின்று, விவசாயிகள் பக்கம் நின்று குரல் கொடுத்து கொண்டிருக்கிற இயக்கம் அது.
ம். ம்.
அதாவது நவீன ரக பருத்தி விதைகளில் வந்து கொண்டு கொண்டு வந்து அதை குவிச்சு அழித்த போது அதுக்காக போராடின கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி.
ம். ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்காக தொடர்ந்து வேளாண் விவசாய பட்டதாரிகள் படிச்சுட்டு வேலை இல்லைன்னு கதறிட்டு இருந்த பொழுது அவர்களுக்கு வேலை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவர்களுக்காக போராட்டம் பண்ணி இப்போ ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்கணும் வேளாண் விவசாய பட்டதாரிகளுக்கு சொன்ன கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி, நடைமுறைப்படுத்தியது பாட்டாளி மக்கள் கட்சி.
ம். ம். ம்.
தொடர்ந்து அவர்களுக்காக விவசாயிகளுக்காகவே இருக்கிற கட்சி.
சரி.
அதுவும் சொல்ல போனால் பாட்டாளி மக்கள் கட்சி கிராமங்களில் இருக்கக்கூடிய கட்சி.
ம். ம்.
அது விவசாயிகளை சார்ந்து. இப்போ அதிகமாக இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சவர்களும் பார்த்தீங்கன்னா அதிக விவசாயிகள் எந்த கட்சியில் இருக்கிறாங்கன்னு சொன்னால் பாட்டாளி மக்கள் தான் இருக்கிறாங்க.
ம்.
ம்
சரிங்கய்யா. இவ்வளோ மாடு போட்டுட்ருக்கீங்க. ஏன் பொதுக்குழு பார்த்தீங்கன்னா, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, பழைய நியூஸ் தான் இது.
ம்
இவங்களுக்கு ஞாபகப்படுத்தினேன். ஏன் அந்த மாதிரி சர்ச்சைக்கு உண்டாக்குது?
அது என்ன பொதுக்குழு?
ம்.
பொதுக்குழுவில் கருத்து, பொதுக்குழு என்பதே வந்து பார்த்தீங்கன்னா பேசி ஒவ்வொருத்தருடைய கருத்துக்களை சொல்கிறதும், அந்த கருத்துக்களை வெட்டி பேசுறது, மறுத்து பேசுறது, அதை ஏற்றுக்கொள்வது என்பது எல்லாமே பொதுவாக பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியில் எல்லா அதிகாரமும் மருத்துவர் ஐயாவிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ம். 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 ம்.
அது மருத்துவர் ஐயாவுடைய கட்சி என்பதிலே மாற்று கருத்துக்கள் இல்லை.
கண்டிப்பாய்யா.
அது ஐயா உருவாக்கிய கட்சி.
ம்.
ஐயா அவர்கள் உழைத்து உருவா ஒன்று ரெண்டுன்னு சொல்லிட்டு ஐயா உழைத்து உருவாக்கிய கட்சி, ஐயா தியாகம் செய்த கட்சி, ஐயா சிறைச்சாலைக்கு சென்று உருவாக்கிய கட்சி.
ம்ஹ்ம். ம். ம்.
ஆயிரக்கணக்கான பொதுக்கூட்டங்கள், நூற்றுக்கணக்கான மாநாடுகள், உழைப்பு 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 ஒன்றையே மூலதனமாக கொண்டு இந்த இயக்கத்தை வளர்த்தவர் மருத்துவர் ஐயா.
ம்ஹ்ம். ம். ம்.
அவர் வழியில வந்து Anbumani ராமதாஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்.
ம்.
இப்போ அவருடைய நிய சில நியமனங்கள் அப்படின்னு வருகிற பொழுது சில க மாறுபட்ட கருத்து இருக்கு. இவர்கிட்ட ஒரு கருத்து இருக்கு, அவர்கிட்ட ஒரு கருத்து சொல்றாரு.
ம்.
அதுக்கப்புறம் ஐயாவுடைய கருத்து தான் எல்லைக்கு எப்பொழுதுமே ஏற்புடைய கருத்து. அது அதால ஒரு கருத்து சொல்லுகிற போது அந்த கருத்தை வந்து அப்படியே ஏற்றுக்கிறோன்றது இல்லை, ஒரு எப்பவுமே ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் தான் மருத்துவர் ஐயா Anbumani ராமதாஸ் அவர்கள்.
ம். ம். ம்.
எப்பவுமே ஐயாவினுடைய கருத்துக்களுக்கு மறுபேச்சு பேசாதவர். அது மாத்திரமல்ல, மருத்துவர் ஐயா அவர்களும் Anbumani ராமதாஸ் போன்ற ஒரு சிறந்த தலைவர், வழிகாட்டக்கூடிய தலைவர் வேறு யாரும் இல்லை.
ம்.
தமிழ்நாட்டிலே ஒரு தகுதி படைத்த தமிழகத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவர் யாருன்னு சொல்றா Anbumani ராமதாஸ் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு இருபது நாட்களுக்கு முன்பு ஒரு நிகழ்ச்சி, புத்தக வெளியீட்டு விழா, போர்கள் ஓய்வதில்லை அப்படின்னு.
புத்தக வெளியீட்டுல ஓய்வதில்லை.
அதில் நூ அந்த அதில் வந்து மருத்துவர் ஐயா எழுதிய அந்த நூலில் நூற்றி இருபதாவது ப பக்கத்தில் அவர் சொல்லியிருக்கிற Anbumani படைத்த சாதனைகளும் அகமகிழ்ந்த தந்தையும் தாயும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் மன்மோகன் தலைமையிலான மத்திய அரசில் சுகாதாரத்துறை அமைச்சராக அமைச்சர் Anbumani பொறுப்பேற்ற போது வயசு முப்பத்தஞ்சு.
ம் ம்
அவர் எவ்வளோ சாதனைகளை நூற்றி எட்டு உட்பட புகையிலை கட்டுப்படுத்துவதிலிருந்து எவ்வளோ சாதனைகளை பயன்படுத்திருக்க, அவர் எவ்வளோ விருதுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு, அமெ அமெரிக்காவில் ஒருத்தருக்கு ஸ்டாண்டிங் ஸ்டாண்டிங் ஓவேஷன் கிடைப்பது என்பது அவ்வளோ பெரிதான ஒன்றல்ல, அவருக்கு கிடைத்திருக்கு Anbumani கிடை.
ம்
இதெல்லாம் அந்த தகவலை எல்லாம் இன்றைக்கு அவர்கள் அந்த நூலிலேயே வெளியிட்டிருக்கார். அதாவது பொதுக்குழுவை பெரிதுபடுத்தி பார்க்கக்கூடிய அனைவருக்குமே சொல்லக்கூடியது என்னவென்று சொன்னால், அதற்கு முன்பாக நடந்த புத்தக வெளியீட்டு விழாவிலே அந்த நூலிலே மருத்துவர் Anbumani ராமதாஸ் அவர்களை பற்றி எவ்வளவு உயர்வாக ஐயா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார் என்பது குறித்து, நியமனங்கள் விவகாரத்தில் இவரை நியமனம் பண்ணுங்க, இதை விட நிறைய நல்ல ஆட்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்ல வர்றார்.
இல்லைச்சா. ம் ம்
இப்போ அதாவது ஐயா நியமனம் செய்கிறாருன்னா அதில் ஆயிரம் பொருள் இருக்கும், ஆயிரம் அர்த்தம் இருக்கும்.
ஆ ஆ
ஆனால் அதே நேரத்தில் Anbumani ராமதாஸ் ஒரு பிரச்சனையை பற்றி சொல்லுகிறார் என்று சொல்லுகிற பொழுது இதை விட பெட்டர்மெண்ட்டாக கொடுக்கலாம், அப்புறம் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்து ஒன்று இருக்குது.
ம் ஆ
அந்த கருத்து தான் பேசப்பட்டது, வேற ஒரு கருத்தும் பேசவில்லை. இப்போ வந்து உடனடியாக அந்த தேவை என்ன இருக்குது, கட்சியில் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
ம்
அதுக்காக இதை நானே ஆரம்பத்திலையுமே சொல்லிட்டு இருக்கிறேன், எல்லாம் வந்து எங்களை மாதிரி ஆட்கள் உழைக்கிறது, போ போராடுறது, ஜெயிலுக்கு போகிறதுன்றது மட்டும் இல்லாமல் ஒரு தலைவன் உருவாக்கிய கட்சின்னா அந்த தலைவர்களில் உருவாக்குற கட்சியில போராடுறதுக்கு அவன் குடும்பத்திலிருந்து மகன் வர வேண்டும், அவள் மகள் வர வேண்டும், உற்றார் உறவினர்கள் வந்து அந்த அவங்க வீட்டில் உட்காந்துக்கிட்டு இந்த அரசியலை வேடிக்கை பார்க்கக்கூடாது, அந்த உழைக்கணும்.
ம் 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 ம்
அந்த குடும்பமாக வந்து இந்த அரசியலில் உழைக்க வர வேண்டும். அதிகாரத்துக்கு வருகிறது என்பது வேறு, உழைக்க வர வேண்டும்.
ம்
அதைத்தான் இன்றைக்கு Anbumani ராமதாசும் செய்து கொண்டிருக்கிறார், சௌமியாவும் செய்து கொண்டிருக்கிறார், முகுந்தனும் அதை செய்யணும்னு நினைக்கிற நினைக்க மருத்துவர் ஐயா நினைக்கிறாருன்னு பொழுது அதை ஒரு செஞ்சுக்கிட்டு இருக்க செய்கிறவர்களை நாம் வரவேற்கத்தான் செய்யணும்.
ம் நினைக்கிறேன். ம் ம்
அதில் ஆனால் அதே நேரத்தில் இன்றைக்கு இளம் தலைவராக இருக்கக்கூடிய Anbumani ராமதாஸ் கடுமையாக உழைத்தார். முப்பத்தஞ்சு வயசுல வந்து அவர் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார், சாதனைகளை படைத்தார்.
ம்
அவருடைய கருத்துக்கள், அவருடைய பேச்சுக்கள் வித்தியாசமாக இருக்கிறது, அவருடைய செயல்பாடுகளும் வித்தியாசமாக இருக்கிறது.
ம்
அவருடைய அந்த பணிவான கனிவான கருத்துக்களை எடுத்து சொல்லுகிற பாங்க வந்து இன்னைக்கு எந்த அரசியல் கட்சி தலைவர்களிடம் இல்லை.
கண்டிப்பாக.
நாடாளுமன்றத்திலே Anbumani ராமதாஸ் அவர்கள் உரையாற்றுகிற பொழுது வியந்து பார்த்து கொண்டிருக்கிற தலைவர்கள், பாரத பிரதமர்கள் உட்பட, மத்திய அமைச்சர்கள் உட்பட, சபாநாயகர் உட்பட வியந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள் Anbumani ராமதாசுடைய பேச்சை கேட்டு.
ம்
அந்த அளவிற்கு புள்ளி விவரத்தோடு தரவுகளோடு நல்ல தகவல்களை Anbumani ராமதாஸ் தடையின்றி கொடுத்து கொண்டிருக்கிறார்.
ம் ம் ம்
அவருடைய உழைப்பு, அவருடைய சேவை சட்டமன்றத்திலே இருந்தது என்று சொன்னால் தமிழகம் முன்னுக்கு வரும் அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது.
ம்
அதே மாதிரி நதிநீர் சிக்கல்களாக இருந்தாலும் சரி, சமூ தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை சரி க விரல் நுனியிலே வைத்துக்கொண்டு அதற்கு தீர்வு சொல்லக்கூடிய ஆற்றலாளராகத்தான் Anbumani ராமதாஸ் அவர்களை பார்க்கிறோம்.
ம் ம் கண்டிப்பாக
அப்படிப்பட்ட ஒரு தலைவர் வர வேண்டும். இன்னைக்கு என்னை பொறுத்தவரையில வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டை வழிநடத்தக்கூடிய தலைமை யாருக்கு இருக்கிறது என்று கேட்டால் Anbumani ராமதாசுக்குத்தான் இருக்கிறது என்று சொல்வேன்.
கண்டிப்பாக.
அதே கருத்தை தான் மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லுகிறார். அதே கருத்தை தான் இன்றைக்கு கட்சியில் இருக்கக்கூடிய எல்லோருமே சொல்லுகிறார்கள். இது இங்கே எங்கே மாறுபாடு இருக்கு? இங்கே எங்கே வேறுபாடு இருக்கிறது? ஏதோ ஒரு பொதுக்குழுல ரெண்டு வரி அவர் சொல்றார், ஆணித்தரமாக சொல்லுகிறார், இது என் கட்சி, நான் வளர்த்த கட்சி, என் பேச்சை கேட்பதாக என்று சொன்னால் இருப்பவர்கள் இருங்கள் என்று சொல்லுகிறார்.
ம் ம்
அது எல்லோருக்குமே பொருந்தக்கூடிய ஒரு விவகாரம் தானே.
புரியுது ஐயா, புரியுது ஐயா. திடீர்னு எல்லாம் அப்படி ஒற்றுமையாக இருந்துட்டு திடீர்னு அவர் பேசுறப்ப யாரும் எதிர்பார்க்கவே இல்லையா?
இப்ப ஏன் பகையாக மாறிட்டாங்க? எல்லாம் ஒற்றுமையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். கட்சியை வந்து வந்து அது அந்த அந்த ஒற்றுமையை அப்படியே த செயல்பட்டாலும் கூட ஒவ்வொருவராக செயல்பட்டு கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு நோக்கம். எதிர்வரக்கூடிய ஒரு சட்டமன்ற தேர்தலில் குறைந்தபட்சம் வருகிற தேர்தலை பொறுத்தவரையிலே நிச்சயமாக எழுதி வச்சுங்க, இன்னைக்கு ஒரு கூட்டணி கூட்டணி அரசு தான் அமையும்.
ம் ம் ம்
ஏன்னா திராவிட கட்சிகளை பொறுத்தவரையிலே மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே சுயாட்சி அப்படின்னு சொல்லிட்டு சுயமாக ஆண்டு கொண்டிருந்தார்கள்.
ம் ம்
ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், மைனாரிட்டி அரசு மைனாரிட்டி அரசுன்னு சொல்லிட்டு ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஆட்சியில் இருக்கும்போது கலைஞர் அரசை ஜெயலலிதா சுட்டி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, மைனாரிட்டி மைனாரிட்டி அரசு அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
அந்த ஐந்தாண்டு காலம் அந்த அந்த அரசாங்கத்தை கொண்டு யாரையும் கூட்டணியில சேர்க்காமல் ஆதரவு வைத்துக் கொண்டு கலைஞர் ஒப்பேற்றி இருப்பார்.
ம் ம்
அந்த நிலைப்பாடெல்லாம் மாறிடுச்சு. இப்போ இப்போ வரக்கூடிய காலகட்டத்தை பொறுத்தவரையில் இன்னைக்கு எழுதி எழுதி வச்சுங்க, நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், மதன் உங்க முன்னாடி சொல்றேன், வருகிற சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையிலே கூட்டரசு தான்.
ம் ம்
தமிழகத்தை பொறுத்தவரையிலே கூட்டாட்சி தத்துவம் தான் இங்கே.
கண்டிப்பாயா.
அதில் அந்த அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சி அந்த கூட்டாட்சி தத்துவத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் என்பதிலே முக்கிய பங்கு வகிக்கும்.
ம்
இந்த ஆட்சி தேரை அழைத்து செல்வதில், வழிகாட்டி செல்வதில் பாட்டாளி மக்கள் கட்சி முன்னணியில் நிற்கும் என்பதை இந்த இடத்துல தெள்ள தெளிவாக சொல்ல ஆசைப்படுகிறேன்.
ம் எந்த கட்சி சொல்ல முடியுமா? தகவல் சொல்ல முடியுமா?
அதை தான் சொன்னேன், பாட்டாளி மக்கள் கட்சி முன்னணியிலே இருந்து இந்த ஆட்சி தேரை கடத்தி செல்லும், அதாவது நடத்தி செல்லும் என்று சொல்லுகிறேன்.
இது வந்து நச நாசுக்கா சொல்லாம வெளிப்படையா சொல்லலாமே, இந்த கட்சி தான் போட போட சொல்லலாமே.
அதான் பாட்டாளி மக்கள் கட்சி நான் சொல்லிட்டேன். பாட்டாளி மக்கள் கட்சி அதனுடைய தலைமையில் ஒரு கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் ஒரு கூட்டு அரசு அமையும்.
ம் ம் அடடா.
அதிலே அந்த கூட்டு அரசிலே பாட்டாளி மக்கள் கட்சி முக்கிய பங்கு வகிக்கும் என்பதிலே மாற்று கருத்துக்கள் இல்லை.
ம் சரிங்க ஐயா, பொறுத்து வந்து பார்க்கலாம்.
நன்றி.
நன்றி ஐயா.
<laughs>